Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
நம்மோடு முன்னாள் ஆளுநரும் பாஜகவுடைய மூத்த தலைவர் ஒருவருமான தமிழிசை சவுந்தரராஜன் இணைந்திருக்கிறார். வணக்கம் மேடம். இன்றைக்கு இந்த 5 மனுக்கள் மீதான விசாரணை தீர்ப்புல சிபிஐக்கு மாற்றிருக்காங்க. உச்சநீதிமன்றத்துடைய ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில ஒரு கண்காணிப்பு குழுவையும் விசாரணை குழுவையும் அமைச்சிருக்காங்க. உங்கள் பார்வை?
வரவேற்கத்தக்கது. இதைத்தான் பாரதிய ஜனதா கட்சியும் நம்ம கோரிக்கையாக வைத்திருந்தோம் முதல் நாளிலிருந்து. உண்மை கண்டறியும் குழு ஏன் வந்தீங்க அப்படின்னு கேட்டுக்கொண்டிருந்தார்கள் செந்தில் பாலாஜி உட்பட திமுக காரர்கள். இன்னைக்கு உண்மை கண்டறியும் குழு அவசியமாகிறது என்பதை மறைமுகமாக உச்ச நீதிமன்றமும் சொல்லியாகிவிட்டது. ஆக முதலில் இது வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு, திராவிட மாடல் அரசுக்கு, சுப்ரீம் கோர்ட்டிற்கும் மிகப்பெரிய அடி. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், தனிநபர் ஜட்ஜோட ஒரு விசாரணை அமைத்தார்கள். அவர் விசாரிக்கும் போதே அவர் ஒரு தலைப்பட்சமா போய் கொண்டிருந்தார் என்பது நன்றாக தெரிந்தது. அடுத்து உயர்நீதிமன்றம் ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அமைச்சாங்க. ஆனா அவங்க வந்து அவங்க நேர்மையாளர்களா இருக்கலாம், ஆனா அதிகாரிகள் யாருமே மாற்றப்படாத சூழ்நிலையில ஆட்சியர் அதே இடத்துலதான் இருக்கிறாரு, எஸ்பி அதே இடத்துலதான் இருக்கிறாரு, அதிகாரிகளுக்கு மேலே அதுல உண்மை வராதுன்னு தான் நம்ம எல்லாரும் கருத்து சொல்லி கொண்டிருந்தோம். அதை உச்ச நீதிமன்றம் இன்று சிபிஐக்கு மாற்றி இருக்கிறார்கள். ஆக இது திராவிட முன்னேற்ற கழக அரசிற்கு படுதோல்வி. அதே நேரத்துல உண்மை வெல்லும் என்பதற்கு ஒரு ஆதாரமாக இருக்கிறது. 41 உயிர்களுக்கு நியாயம் கிடைப்பதாக இது இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன்.
நீங்க விடுத்த கோரிக்கை சிபிஐ விசாரணை, அது இன்றைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அதே நேரத்துல மேலும் இன்றைக்கு விசாரணைக்கு வருகின்ற பொழுது 2 மனுக்கள் தாக்கல் செய்த 2 மனுதாரர்கள் தரப்புல அரசு தரப்புல ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. 2 மனுதாரர்கள், அந்த மனுதாரர்களுக்கு தெரியாமலேயே 2 மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்காங்க. அதுல ஒரு மோசடி நடந்திருக்கு, இதையும் உச்சநீதிமன்றம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு தரப்புல வாதத்தை முன் வச்சிருக்காங்க.
மோசடி செய்யறது எல்லாமே திமுகவா தான் இருக்கும். ஏன்னா வந்து அவங்க செய்தப்புறம் இவங்க மிரட்டி இருக்கலாம். அவங்க அப்பா, ஒரு குழந்தையோட அப்பா வந்து சொல்றாரு சிபிஐ வேணும்னு. அப்புறம் இவங்க வந்து அவங்க எங்களோட அவங்க குடும்ப உறுப்பினர்களை கூப்பிட்டு இது எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில இருக்கு, இதற்காகத்தான் நம்ம சிபிஐ வேணும்னு கேக்குறோம். குடும்ப உறுப்பினர்களையே மிரட்டி இருக்கலாம் இல்லையா? மிரட்டிட்டு இதை ஒரு காரணமா சொல்லலாம் இல்லையா?
நன்றி மேடம், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்மோடு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் திரு ஜி.கே. வாசன் இணைந்திருக்கிறார். இன்றைக்கு நீங்களும் கேட்ட உச்சநீதிமன்றம் இன்றைக்கு உத்தரவு கொடுத்திருக்குது சிபிஐ விசாரணைக்கு. அதுபோல உச்சநீதிமன்றத்தை ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில ஒரு விசாரணை ஆணையமும் மேற்பார்வை செய்ய இருக்கிறது. உங்கள் பார்வை?
CBI விசாரணை அறிவித்திருப்பது வரவேற்கத்தக்கது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு உண்மையிலேயே நியாயம் கிடைக்கும் என்று நம்புகிறோம். கரூர் சம்பவம் நடந்து முடிந்த 15 நாட்களில் அரசியல் கட்சி தலைவர்களும் அரசு அதிகாரிகளும் பல்துறையை சார்ந்தவர்களும் இந்த சம்பவத்தை பற்றிய கருத்துக்களை பல கோணங்களிலே பேசியிருந்தார்கள். பலர் உள்நோக்கத்தோடு பேசிக் கொண்டிருந்தார்கள். சாதாரண பொதுமக்கள், பாதிக்கப்பட்டவர்கள் மிகுந்த குழப்பத்திலேயே இருந்தார்கள். அன்றைக்கு நடந்த அசம்பாவிதம், அதனை தொடர்ந்து அரசியல் கட்சி செயல்பாடுகள், மக்கள் மத்தியிலே இயற்கையா செயற்கையா, அதிகாரியுடைய செயல்பாடுகள் இயற்கையா செயற்கையா என்ற கேள்வி எழுந்தது. மிகப்பெரிய குழப்பம் நீடித்துக் கொண்டிருக்கின்ற இந்த சமயத்துல இன்றைக்கு உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலே 3 பேர் குழு கண்காணிப்பு, நடுநிலையோடு நல்ல தீர்ப்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கை உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஏற்படும் என்று நம்புகிறேன். தமாகவை பொறுத்தவரையிலே முதல் நாளிலேயே பாதிக்கப்பட்டவர்களுக்கு நடுநிலையோடு நியாயம் கிடைக்க வேண்டும். மேலும் இந்த சம்பவத்திலே வரும் தீர்ப்பு கட்சிகளுக்கும் பொதுமக்களுக்கும் தொண்டர்களுக்கும் வழிகாட்டுதலாக அமையும். எனவே சிபிஐ விசாரணை தேவை என்று கேட்டுக்கொண்டதை இந்த நேரத்திலே நினைவு கூற விரும்புகிறேன்.
தகவல்களுக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.